ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நடக்கும் நிகழ்வுகள் நின்று போகுமா, நாளையும் தொடருமா என்று ஏன் குழம்பிக் கொண்டிருக்கிறாய்? நடந்ததும் நடப்பதும் நடக்கப் போவதுமாகிய எதுவும் உன் கைகளில் இல்லை. உன்னால் நடந்ததும் இல்லை. எதற்குமே நீ பொறுப்பாளி இல்லை. வெறும் சாட்சியாக இருக்கின்ற நீ ஏன் குழம்பிக் கொண்டிருக்கிறாய்? எங்கு தீர்வு கிடைக்கும் என்று தீர்வுகளை தேடிக்கொண்டு ஓடுவது ஏன்? நீ என்னை அறியும் முன்பாகவே நான் உன்னை அறிந்திருந்தேன். நீ உனது தாயின் கர்ப்பத்திற்குள் வருவதற்கு முன்னமே உன்னை பற்றிய விவரங்கள் அனைத்தும் எனக்கு தெரியும். நான் பூர்வத்திற்கும் முந்தியவன். நீ முதன் முதலாக பிறப்பெடுத்தது முதல் கர்ம வினையாற்ற எடுக்கின்ற ஒவ்வொரு பிறவியையும் நான் அறிவேன். உன்னுடைய எந்த பிறவியையும் இனிவரும் பிறவிகளையும் கூட நான் அறிவேன். என்னை நினைப்பவர்களுக்கும் என் நாமத்தை உச்சரிப்பவர்களுக்கும் தலைமுறை தலைமுறையாக நான் துணையிருப்பேன். நீ என் பிள்ளை, உன்னை நான் எப்படி கைவிட முடியும்? இருந்த இடத்திலிருந்து என்னிடம் பேசு. உன் கவனத்தை மனதை என் பக்கம் திருப்பு. நான் பார்க்கிறேன், உன் உள்ளம் சரியாக வேலை செய்வதில்லை. அது மனம் சொல்கிறதை கேட்கிறதே தவிர அதற்குள்ளும் சிறு நம்பிக்கையாய் ஆறுதலாய் ஒன்று எழுந்து வந்து அவ்வப்போது தேற்றுகிறதே, அது எங்கிருந்து வருகிறது என்று யோசிக்கவில்லை. அது உன் ஆத்மாவிலிருந்து வருகின்ற என் வார்த்தை. ஆழ் மனதிலிருந்து நான் அனுப்பி வைக்கின்ற நம்பிக்கை அது. இதனை நீ கவனிக்க மறுக்கிறாய். என் தங்கமே, மனதை தேற்றிக்கொள். இனி ஒரு பொழுதும் அழாதே. கர்மத்தின் தீவிரத்தை நான் இதுவரை அனுமதித்தேன். அது உனக்கு கேடாகவும் இருந்தது. ஆனால் அது இனி நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன். உன் துக்க நாட்கள் முடிந்து போயின. உன்னை வீழ்த்த நினைத்தவர்கள் முன்பு நன்றாக வாழ வைக்கப் போகிறேன். இனி உனக்கு நானே நிரந்தரமான வெளிச்சமாக இருப்பேன். நீ சந்தோஷமாக இரு, துக்கத்தை விடு. எத்தனை வந்தாலும் ஒரு நாள் முடிய போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். உன் உள்ளத்தில் வாழ்பவன் நானாக இருக்கும் பொழுது உன்னை தீயவர்கள் நெருங்க விடுவேனா?
தைரியமாயிரு, நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.